வணக்கம். நமது வெற்றிக்களம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று ஒரு திருக்குறள். பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், குறள் 151, அதிகாரம் 16, பொறையுடைமை, பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். குறள்: அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. குறளின் விளக்கம்: நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு. அருஞ்சொற்பொருள்: அகழ்வாரை தோண்டுபவரை, அகழ்வாரை இழிவுபடுத்துவோர், தலை சிறந்த பண்பு. இலக்கண குறிப்பு: பொறுத்தல் தொழிற்பெயர், அகழ்வார் கமா இகழ்வார் வினையாளன் பெயர், அகழ்வார் ஈக்குவல் டு அகழ் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர், அகழ் பகுதி, இவ்வு எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. குறளின் அணி உவமை அணி. குறளின் சிறப்பு பொறுமையின் சிறப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வெற்றி உங்களது உரிமை. நன்றி.